ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்ல எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் த்ரீ ஹிஸ்ட்ரியிலேருந்து குப்தர்கள்லேருந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து தமிழ் டெஸ்ட்டும் வந்து வைக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி தமிழ் டெஸ்ட் டெய்லி ஐம்பது வினாக்கள் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் இருந்த சிந்து சமவெளி டெஸ்ட்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனியாக கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டு ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலுமே இப்போ அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? One liner question and answers வந்து syllabus wise வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஆஃபரில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஜிஎஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். Current affairs, previous question and answers எல்லாமே சேர்த்து காம்போ ஆஃபரில் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் எது? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸாவது வந்து கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் எது? நாணயங்களில் சந்திரகுப்தர் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் காணப்படுகிறது. ஸோ நாணயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரகுப்தர் குமாரதேவி அவங்களோட உருவம் வந்து காணப்படும், சரிதான். அடுத்தது ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஹரிசேனர் யார்? சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரியாப்பா? இல்லைல்லாம் தவறு. அடுத்தது சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு அலகாபாத் அசோகர் தூண் கல்வெட்டில் காணப்படுகிறது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. சந்திரகுப்தரோட கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் அசோகர் தூண் கல்வெட்டில் காணப்படும். எந்த கல்வெட்டுன்னு கேட்பாங்க, அசோகர் தூண் கல்வெட்டு, நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் சரிதான். அடுத்தது ஈரான் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கின்றது. ஈரான் கல்வெட்டுமே வந்து சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கின்றது. ஸோ இந்த கல்வெட்டுமே வரும், சரிங்களா? ஸோ அப்போ எதெல்லாமே சரின்னு வந்து பாருங்கள். ஏ சரி, சி டி சரி. அப்போ எது வந்து தவறுனா பி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக்க. மகாபாரதி கிருதானா யாருப்பா? மகாபாரதி கிருதா அப்படின்னா படை தளபதி சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தது மகாஸ்பபதி அப்படின்னா என்ன அப்படின்னா குதிரைப்படை தளபதி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகாஸ்பபதின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகாபிலுபதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா யானைப்படை தளபதி. மகாபிலுபதி அப்படின்னா என்ன? யானைப்படை தளபதி. மகாதண்ட நாயக் அப்படின்னா தலைமை நீதிபதி. மகாதண்ட நாயக் அப்படிங்கிறது வந்து தலைமை நீதிபதி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? ரெண்டு ஒன்று நாலு மூணு, ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது? எந்த அரச வம்ச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் வந்து இந்தியாவில இருந்து முதன் முதலாக விதவை தீக்குளித்தல் வந்து நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் குப்தர்கள் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சி நடந்தது.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக்க. நபர்களும் அவங்க வாங்கிய பட்டங்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், ஆரியப்பட்டா. ஆரியப்பட்டா வந்து வாங்கிய பட்டா வந்து இந்தியாவின் நியூட்டன்னு சொல்லி சொல்லுவாங்க ஆரியப்பட்டாவை. ஸ்கந்தகுப்தர், ஸ்கந்தகுப்தர் வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோன்னு சொல்லுவாங்க. யார்? ஸ்கந்தகுப்தர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோன்னு சொல்லி சொல்லுவாங்க. சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அழித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன சொல்லுவாங்க? சாகர்களை அழித்தவர் அப்படிம்பாங்க. காளிதாசர், காளிதாசர் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டா? ஆரியப்பட்டானா யார்? இந்தியாவின் நியூட்டன். ஸ்கந்தகுப்தர் அப்படின்னா ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோன்னு சொல்லுவாங்க. இரண்டாம் சந்திரகுப்தரை வந்து சாகர்களை அழித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காளிதாசர் அவர் வாங்கின பட்டம் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் அப்படின்னா யார்? காளிதாசர் அவர்கள். ஆன்சர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் யாதுப்பா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விப்பா அந்த துறைமுக கேள்வியெல்லாம். குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் வந்து எதுனா எதுப்பா? தாமிர லிப்ஸ்தி. தாமிர லிப்ஸ்தி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மேற்கண்ட வாசகத்தை கூறியது யார்? ஸோ இது வந்து கூற்று மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ என்ன சொல்றாங்க, கிரேக்க வரலாற்றை வந்து பெரிக்லியன் காலம் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்களோ முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம இந்திய வரலாற்றில் வந்து குப்தர்கள் காலம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை, இந்த வாசகத்தை சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா பார்னட், ஆப்ஷன் டி பார்னட் அவர்கள் தான் சொன்னாங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, மெக்ராலியல் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? மெக்ராலியல் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் வந்து யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இரண்டாம் சந்திரகுப்தனை பற்றின கொஷின்ஸ் வந்து நிறைய ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழ் குறிப்பிடப்படுபவற்றில் குப்தர்கள் கால சமுதாயம் குறித்த கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன், குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதார் பரம பாகவதர் என்று அழைத்து கொண்டனர். குப்த அரசர்கள் வந்து தங்களை வந்து பரம பாகவதர் என்று அழைத்து கொண்டனர். சரிதான். சீனாவுடனும் ரோமுடனும் வியாபாரம் செழித்தது. ஸோ யார் யார் கூட? சீனாவுடனும் ரோமுடனும் வியாபாரம் செழித்ததும் சரிதான். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தடை இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து தவறு. உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது. எப்போ? குப்தர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது. இதுவும் சரிதான். கொஷின் என்ன, எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. எது எது சரி? ஒன்று ரெண்டு நான்கு சரி. சரிங்களா? மூணு வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மற்றும் நான்கு வந்து சரியாக கொடுத்துருக்காங்க.
அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? பின்வரும் ஆட்சியாளர்களில் வந்து யார் வந்து கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னு கூட கேட்பாங்க. ஸோ யாருப்பா? ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். இந்த மாதிரி பட்டங்கள் வரது எல்லாமே முக்கியம். அடுத்த கொஷின் வந்து பாருங்க, குப்த ஆட்சியாளர்களை கால வரிசைப்படுத்துக. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யார் யார் யாருக்கு அப்புறம் வந்து யார் யார் வந்தாங்கன்னு சொல்லி கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. பாருங்கப்பா, ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? ஸ்ரீகுப்தர் தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து சமுத்திரகுப்தர் வருவாங்க. அதுக்கப்புறம் ராமாகுப்தர். ஸோ லாஸ்ட் அது இரண்டாம் குமாரகுப்தர் வருவார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து யார்? ஸ்ரீகுப்தர், ரெண்டாவது சமுத்திரகுப்தர், அதுக்கப்புறம் ராமாகுப்தர். ஸோ நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் குமாரகுப்தர் வருவாங்க. சரிங்களா? ஆன்சர் என்னப்பா வரும்? ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு சரி. சரிங்களா? ஸோ இவங்களோட ஆட்சி காலங்கள், யாருடைய பசங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா one liner question and answers வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து குப்தர்கள் ஒன் லைனர்லாம் நம்ம கொடுத்துருப்போம் ஹிஸ்ட்ரியில். சரிங்களா? ஸோ அந்த ஒன் லைனர் வந்து உங்களுக்கு வேணும், இப்போ ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்னு சொல்லி ஃபுல்லாக syllabus wise one liner வேணும் அப்படின்னா ஸோ மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி காம்போ ஆஃபரில் வாங்கிக்கலாம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து தமிழ் ஜிஎஸ் எல்லாமே கலந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், தேவி சந்திரகுப்தம். தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிற புக் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருடையதுப்பா? இரண்டாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர் பற்றின வாழ்க்கை வரலாற்று பற்றி கூறும் நூல் தான் வந்து தேவி சந்திரகுப்தம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. விசாகதத்தர். விசாகதத்தர்னா யாருப்பா? முத்ர ராட்சசம்னு சொல்லுவோம். முத்ர விசாகதத்தர்னா முத்ர ராட்சசம். காமந்தகர். காமந்தகர்னா நீதி சாஸ்திரம்னு சொல்லுவோம். காமந்தகர்னா என்ன? நீதி சாஸ்திரம். அசகங்கர். அசகங்கர் அப்படின்னா பூமி சாஸ்திரம். வஸ்தையானர். வஸ்தையானர் அப்படிங்கிறது வந்து நியாய பாஷ்யம். சரிங்களா? நியாய பாஷ்யம். ஸோ ஆன்சர் என்ன பவர்? ஆன்சர் மூணு ஒன்று நாலு ரெண்டு தான் சரி. ஆப்ஷன் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு தான் சரி. ஸோ இந்த மாதிரி பொறுத்துக, எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், டேஷ் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். டேஷ் என்பவரின் கல்தூணில் வந்து அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். யாருடைய கல்தூண்லப்பா? சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர் அவர்களுடைய கல்தூணில் வந்து ஹரிசேனர் வந்து கல்வெட்டை பொறித்தார். அடுத்த கேள்வி, குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். குப்தர் காலத்திலிருந்து அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். குழு ஆட்சி, முடியாட்சி, அரசாங்க ஆட்சி, எது சரி எது ச எது சதிகார ஆட்சி. ஆன்சர் முடியாட்சி. ஆப்ஷன் பி முடியாட்சி தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் வந்து வந்தவர் யாருப்பா? அவருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் வந்து முதலாம் குமாரகுப்தர். ஆப்ஷன் டி முதலாம் குமாரகுப்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அடுத்தடுத்து யார் யார் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு தான் ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்கள். ஹரிசேனர் இவரது அவை புலவர். ஹரிசேனர் வந்து யாருடைய அவை புலவர்னு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர். யாருடைய அவை புலவர்ப்பா? ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர் அவருடைய அவை புலவர் தான் யாரு? ஹரிசேனர் அவர்கள். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. பிரகத் சம்ஹிதா. பிரகத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பிரகத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர் வராக மிகிரர். ஆப்ஷன் ஏ வராக மிகிரர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. குப்தர் பேரரசின் இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வருகை தந்த சீனா நாட்டு பயணி பாகியான் எந்த வருடத்தில் வருகை புரிந்தார்? யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து வந்தாருன்னு கேட்பாங்க. ஸோ இல்லைன்னா எந்த அந்த அரசர் பேர் சொல்லிட்டு எந்த வருடம் கூட கேட்கலாம். சரிங்களா? குப்தர் பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வருகை தந்த சீனா நாட்டு பயணி பாகியான் அவர்கள் எந்த வருடத்தில் வருகை புரிந்தார்? எந்த வருடம்ப்பா? ஆப்ஷன் ஏ நானூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி ப பத்து கிபி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? முதலாம் குமாரகுப்தர் ஆட்சி காலத்தில் தான் நடந்தது. முதலாம் குமாரகுப்தர் ஆட்சி காலத்தில். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகம். ஆப்ஷன் ஏ நாலந்தா பல்கலைக்கழகம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க. இந்தியாவில் இந்து பண்பாடு டேஷ் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது. இந்தியாவில் இந்து பண்பாடு வந்து எந்த ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்ததுன்னு கேட்குறாங்க. குப்தர்கள் ஆட்சியில தான். சரிங்களா? ஆப்ஷன் பி குப்தர்களின் ஆட்சிக்கு கீழே தான் வந்து உச்சத்தை அடைந்தது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க. பொறுத்துக. உங்களுக்கு கொஷின் கிளியராக தெரியுதா? சரி, ஓகே, நான் சொல்கிறேன், கிளியராக பார்த்துக்குங்க. குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவாறு சரியாக பொறுத்துக. சரிங்களா? சேஸ்திரா, சேஸ்திரானா என்னப்பா? சேஸ்திரானா வேளாண்மைக்கு உகந்த நிலம். சேஸ்திரானா என்ன? வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா, கிலானா தரிசு நிலம்ப்பா. கிலா அப்படின்னா என்ன? தரிசு நிலம். அப்ரஹதா, அப்ரஹதா அப்படிங்கிறது வந்து வனநிலம். வஸ்தினா குடியிருப்புக்கு உகந்த நிலம். ஸோ எகைன் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. சேஸ்திரா அப்படிங்கிறது வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா அப்படின்னா தரிசு நிலம். அப்ரஹதா அப்படின்னா வனநிலம். வஸ்தினா குடியிருப்புக்கு உகந்த நிலம். ஆன்சர் வந்து ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் சரி. நோட் பண்ணிக்க. இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக்க. வராகிமிகிரர் யாருப்பா? ஸோ அவை புலவர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு துறையில் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ வராகிமிகிரர் வந்து எந்த துறையில் இருந்தார்? வராகிமிகிரர் வானியல் அறிஞர். காளிதாசர் காளிதாசர் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத புலவர். காளிதாசர் வந்து சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹா அமரசிம்ஹா வந்து பார்த்திங்க அப்படின்னா அகராதியல் ஆசிரியர். தன்வந்திரி அவர்கள் வந்து மருத்துவர். கரெக்டுங்களா? ஸோ இந்த அவை புலவர்கள் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பெரிய டேப்லேஷன் மாதிரி கொடுத்து புக்கில் வந்து உங்களுக்கு தெரியுமா அந்த அந்த மாதிரி பாக்ஸ் கொஷின்ஸில் வந்து உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? நோட் பண்ணிக்க. எப்போவுமே ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? நாங்கள் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நோட்ஸில் பாக்ஸ் கொஷின்ஸுமே இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு ஆன்லைனாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்க, ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வராகிமிகிரர் வந்து வானியல் அறிஞர், காளிதாசர் அவர்கள் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹா வந்து அகரி அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி வந்து மருத்துவர். ஆன்சர் நான் ஆப்ஷன் சி நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர் யாருப்பா? சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார்? பாஸ்கரவர்மன். மற்றவரை வந்து பார்த்திங்கன்னா புஷ்யவர்மன், விஷ்ணு கோபா, ஸ்ரீ மேகவர்மன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர்கள். சரிங்களா? ஸோ சேராதவர் யாருன்னா பாஸ்கரவர்மன் அவர்கள் தான். அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், ஹீனர்கள் டேஷ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள். ஸோ கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? ஹீனர்கள் டேஷ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள். யாருடைய ஆட்சியில்? ஸ்கந்தகுப்தர். ஆப்ஷன் சி ஸ்கந்தகுப்தர் ஆட்சியின் போது தான் வந்து இந்தியா மீது படையெடுத்தார்கள். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பின்வரும் குப்த கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. குப்த கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். குப்த கலைஞர்கள் வந்து இயல்பானவர்கள் மற்றும் இயற்கை நிலையை மாறாதவர்கள். சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். அங்கே கூறிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. அங்கே கூறிய அழகு அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் வந்து அங்கே இருந்தது. சரிங்களா? இங்கே குப்தர் காலத்தில் சரிதான். அடுத்து வந்து பாருங்க, நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. நிர்வாணம் வந்து அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. சரிதான். மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தது அல்ல அப்படிங்கிறாங்க. மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தது அல்ல அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? சரியானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு சரி, ஒன்று ரெண்டு மூணு சரி, நான்கு வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கூற்றுகள். ஃபஸ்ட்டு கூற்று, குப்தர் காலம் இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சரியாகும். குப்தர்கள் காலம் வந்து இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சரியாகும். சரியாக. ஸோ இது வந்து கூற்று வந்து சரிதான். குப்தர் காலத்தை வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. காரணம் வந்து பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, நகர்ப்புற மையங்களில் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு அதிகரிப்பு.
உட்பிளவுகள் ஆகியவை இருந்தனர் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இருந்ததா? இல்லைன்னா ஸோ இது வந்து தவறு. சரி, இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொற்காலம்னு சொல்ல முடியுமா? ஸோ இத்தனை வந்து எப்படி டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும்போது நம்ம இதை வந்து அட்வ குப்தர் காலம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கிடையாதுல்ல. ஸோ காரணம் வந்து சரியான விளக்கம் அல்லப்பா. சரிங்களா? குப்தர் காலம் வந்து இலக்கியம், கலை ஆகியவற்றின் பொற்காலம்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து காரணம் வந்து பாருங்கள், பெண்களின் நிலை வந்து சரிவாக இருந்தது, நகர்ப்புற மையங்கள் வந்து வீழ்ச்சி அடைந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், எழுதியவர் மற்றும் இலக்கிய படைப்பு, நூல்கள் மற்றும் எழுதியவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதில் எது சரி அப்படின்னா தன்வந்திரி. தன்வந்திரி அவர்கள் எழுதிய புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதா, ஆயுர்வேதா. சரிங்களா? வராகி மிகிரர் எழுதியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரகத் சம்ஹிதா, பிரகத் சம்ஹிதா. ஆரியப்பட்டர், ஆரியப்பட்டர் எழுதிய நூல் வந்து சூரிய சித்தாந்த நூல் எழுதியவர் வந்து ஆரியப்பட்டர். அமரசிம்ஹா, அமரசிம்ஹா வந்து பார்த்தீங்கன்னா அமரகோஷா அப்படிங்கிற நூல் இலக்கியத்தை வந்து படைச்சார். சரிங்களா? ஸோ இந்த நூல் நூலாசிரியர்கள் கண்டிப்பாக முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தன்வந்திரி அவர்கள் எழுதிய இலக்கிய படைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதா. வராகமிகிரர் எழுதியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரகத் சம்ஹிதா. ஆரியப்பட்டர் வந்து சூரிய சித்தாந்தா அப்படிங்கிற நூலை படித்தார். அமரசிம்ஹா வந்து அமரகோஷ அப்படிங்கிற நூலை வந்து படித்தாங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார்ப்பா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. சொல்லுங்க, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யாரு? ஆன்சர் ஆப்ஷன் டி, முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் அவர்கள் தான் வந்து குப்த சகாப்தத்தை வந்து தோற்றுவித்தார். சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, டேஸ் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். யார் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தோற்றுவித்தாங்க? சொல்லுங்க ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். ஆப்ஷன் பி, முதலாம் குமாரகுப்தர் அவர்கள் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் வந்து ஈரான் கல்வெட்டு தூண். கரெக்டா? ஈரான் கல் தூண். இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா உதயகிரி குகை. புத்தகுப்தர். புத்தகுப்தர் வந்து பகாப்பூர் செப்பு பட்டயம். ஸ்கந்தகுப்தர் வந்து சூனகர் பாறை. கரெக்டா? சுனாகர் பாறை. கரெக்டுங்களா? சமுத்திரகுப்தர் வந்து ஈரான் கல்தூண். இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா உதயகிரி குகை. புத்தகுப்தர் வந்து பகாப்பூர் செப்பு பட்டயம். ஸ்கந்தகுப்தர் வந்து ஜூனகர் பாறை. கரெக்டுங்களா? ஆன்சர் வந்து என்னப்பா வரும்? ரெண்டு மூணு ஒன்று நாலு தான் சரி. ஆப்ஷன் பி ரெண்டு மூணு ஒன்று நாலு தான் சரி.
இது ஆல்ரெடி நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் ஸ்பீடாக நான் போயிட்டுருக்கேன். ஏதாவது டவுட் அப்படின்னா குப்தர்கள்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டிருப்போம், பாருங்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி, பின்வரும் பட்டியலில் குப்த மன்னர்களின் சிலர் சிலரது பெயர்களை கொடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? அவர்களின் ஆட்சிக்கால அடிப்படையில் சரியாக வரிசைப்படுத்துக. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா குப்தர்கள் கொடுத்துருக்காங்க, சரியான கால வரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லுங்கப்பா, ஃபர்ஸ்ட் யாருப்பா வருவாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து கடோகஜ குப்தர் வருவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள் சமுத்திரகுப்தர், அதுக்கப்புறம் வந்து குமாரகுப்தர் வருவாங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்கந்தகுப்தர் வருவார். சரிங்களா? கடோத்கஜ குப்தர், சமுத்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? ஆன்சர் வந்து என்னப்பா வரும்? மூணு ரெண்டு ஒன்று நாலு. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. இவங்களோட ஆண்டுகள் எல்லாமே முக்கியம். சரிங்களா? ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேதா வகை தங்க நாணயங்களில் லக்ஷ்மி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத வகையான தங்க நாணயங்களை வந்து லக்ஷ் நாணயங்களை லக்ஷ்மி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா சமுத்திரகுப்தர் காலத்தில் தான். சரிங்களா? ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர் காலத்தில் தான் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கேள்வி, குப்த அரசர்களில் மகா ராஜாதி ராஜா என்ற பட்ட பெயரை சூட்டி கொண்டவர் யாருப்பா? ஸோ இப்போ தானே பார்த்தோம், யாருப்பா? குப்த அரசரில் மகா ராஜாதி ராஜா என்ற பட்ட பெயரை சூட்டி கொண்டவர் முதலாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர் தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, மெக்ரோலி மெக்ரோலி இரும்புத்தூண் தற்போது டேஷில் உள்ளது. மெக்ரோலி இரும்புத்தூண் வந்து எங்கு உள்ளது? டெல்லி. ஆப்ஷன் ஏ டெல்லியில் உள்ளது. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியல் அறிஞராக சிறந்து விளங்கியவரின் பெயரை குறிப்பிடுக. குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியலரா வானியலராக சிறந்து விளங்கியவரின் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆரியப்பட்டர். நம்மளுக்கு வானியல் அறிஞர்னாலே தெரியும் யாரு? ஆரியப்பட்டர் அவர்கள் தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுக்கள் எவை? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் வந்து எது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த கல்வெட்டுகள் வரும்பா? அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலாந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டும் வரும். மெக்ராலி தூண் கல்வெட்டு வராது. சரிங்களா? ஸோ இது வந்து சமுத்திரகுப்தர் காலத்தில் இல்லை. ஸோ எந்தெந்த கல்வெட்டுகள் வரும்? அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலாந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டுகள் தான் வரும். ஃபஸ்ட்டு மூணும் சரி. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்க, டேஷ் அதாவது வந்து dash was given the little Kaviraja. So அதாவது கவிராஜா என்ற புகழை பெற்றவர் யார்ப்பா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ப்பா. கவிராஜா என்ற புகழை பெற்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரு? ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்ப்பா? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர்.
அடுத்த கொஷின் பாருங்களா. பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை டேஷ் அடி உள்ளது. ஸோ எத்தனை அடி உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடி உள்ளதுப்பா? ஆன்சர் பதினெட்டு அடி. ஆப்ஷன் டி பதினெட்டு அடி உள்ளது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கிளியராக தெரியல. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் கால குடைவரை கோவில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோவில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுப்பா? ஆப்ஷன் சி எலிஃபண்டா குகை, மகாராஷ்டிரா தான் வந்து குப்தர் காலத்தில் இருந்த கோயில் கிடையாது. ஸோ கோவில் கிடையாது. எது எதுனா உதயகிரி குகை இருந்தது, அஜந்தா எல்லோரா குகை இருந்தது, பா குகையும் வந்து இருந்தது. சரிங்களா? ஸோ எது இருந்தது எது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியதை தேர்வு செய்க. ஸோ கிளியராக தெரியுதாப்பா இந்த கொஷினை? ஸோ இந்த கொஷின்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது உங்களுக்கான கொஷின்ஸ் தான். கிளியராக தெரியல அப்படின்னா எகைன் நான் ஒரு டைம் ரீட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரியாக பொருந்தியதில் தான் கேட்டிருக்காங்க. ஆரியப்பட்டர் வந்து ஆரியப்பாட்டியம், வராகமிகிரர் வந்து ஹாஸ் யாயுவேதா, பிரம்மகுப்தர் வந்து பிரகத் சம்ஹிதா, வாக்பாட்டா வந்து அஷ்டாங்க சங்கரா. ஸோ நூல் மற்றும் நூலாசிரியர் அவங்க வந்து எழுதியிருப்பாங்க, இலக்கியங்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க, நூல் மற்றும் நூலாசிரியர் மாதிரி. சில வந்து எது வந்து சரி எது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்க? இதில் ஆல்ரெடி ரெண்டானா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, பின்வருவனற்றுள் சரியாக பொருத்தப்படாதவை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம பார்த்தோமா பொறுத்துக்கல. அப்ரஹதானா என்னப்பா? அப்ரஹதானா காட்டு நிலம், சரிதான். கீழா கீழானா தரிசு நிலம், சரிதான். வஸ்தி அப்படின்னா காய்ந்த நிலம் அப்படிங்கிறாங்க. வஸ்தினா என்னப்பா? நம்ம குடியிருப்புக்கு உகந்த நிலம் தானே சொல்லி பார்த்தோம். ஸோ இது வந்து தவறு. சேஸ்திரானா விவசாய நிலம்ப்பா அல்லது அரசர் நிலம்னு சொல்லுவாங்க. சேஸ்திராங்கிறது என்ன? விவசாய நிலம் அல்லது அரசர் நிலம்னு சொல்லுவாங்க. அப்போ வஸ்தி அப்படிங்கிறது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. காய்ந்த நிலம் கிடையாது, குடியிருப்புக்கு உகந்த நிலம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, லாஸ்ட் ஒன். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்தர் மன்னர்கள் டேஷ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர். ஸோ எந்தெந்த வகையான நாணயங்களை வந்து வெளியிட்டாங்கன்னு கேட்குறாங்க. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்க நாணயங்களை மட்டுமே வெளியிட்டார்கள். ஆப்ஷன் ஏ தங்க நாணயங்களை மட்டும்தான் வெளியிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாறுல வந்து குப்தர்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி சிந்து சமவெளியை பற்றின full previous year question and ஆன்சர்ஸும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து தனியாக கொடுத்துருக்கோம் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி. சரிங்களா? ஸோ அதில் ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம ஜிஎஸ் மட்டும் கிடையாது, டெய்லி தமிழ் டெஸ்ட்டுமே ஐம்பது வினாக்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணிக்கோங்க. study material உங்களுக்கு தேவைப்பட்டுனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயிலோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நோட்ஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ் ஜிஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கான கேள்வியை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Answer. Thank you.